பார்க்கலாமா நேத்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு மூணாவது தரத்தில் இருக்கிற ஒரு பேச்சாளர் ஒரு மேடையில என்னை பத்தி ரொம்ப அவதூறமாக கேவலமாக தரக்குறையாக பேசியிருக்கிறார் ஒரு மூணாவது தரத்தில் இருக்கிற ஒரு பேச்சாளர் தானே அடிக்கடி இந்த மாதிரி பொம்பளைங்க விஷயத்துல கேவலமா பேசுறதும் வாய்க்கு வந்தபடி பேசுறதும் ஏற்கனவே கட்சியிலேருந்து சஸ்பெண்ட் ஆகி மறுபடியும் கெஞ்சி கூத்தாடி கட்சியில் சேர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு பொது மேடையில் என்னை பற்றி பேசியிருக்கிறார் இதே மாதிரி இதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்றக் கழகத்திலேருந்து ஒருத்தர் என்னை பற்றி தரைகுறையாக பேசினதுனால அப்போ ஒரு மகளிர் ஆணையத்தில் என்னை உறுப்பினரே கிடையாது அந்த அந்த நேரத்தில் என்சிடபிள்யூவில் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி அவர் டெல்லி வரிக்கும் போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்டு எனக்கு எழுதி மன்னிப்பு கேட்டார் இனிமேல் அப்படி பேச மாட்டேன் எந்த பொம்பளைங்க பற்றி எந்த பெண்ணை பற்றி இப்படி அவதூறுமாக பேச மாட்டேன்னு எழுதி கொடுத்தாரு இப்போ இவர் இப்படி பேசினதுனால இதுவும் வந்து போனால் போதும் விட்டுர்லாம் ஏன்னா டிராவிட மாடல் இது தானே பெண்கள் அசிங்கப்படுத்துறதோ பெண்களை பற்றி கேவலமாக பேசுறது இழுவாக பேசுகிறது இதுதான் டிராவிட மாடல் புது டிராவிட மாடல் இதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அதனால தான் இது பற்றி பேச வேண்டாம் நான் நினச்சேன் ஆனால் ஒரு மகளிர் ஆணையத்துடைய உறுப்பினராக தேசத்தோட உறுப்பினராக நான் இருக்கும்போது என்னை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசும்போது இது நான் வந்து போனால் போதும் விட்டுட்டால் நம்ம நாட்டில் இருக்கிறது மற்ற பெண்களை நினச்சி பாருங்கள் நம்ம நாட்டில் எங்கே ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த கம்ப்ளைண்ட் எங்களுக்கு வரும் எனக்கு வரும் அந்த கம்ப்ளைண்ட் பார்த்துட்டு நீங்களும் பார்த்துருப்பீங்க சமீபத்தில் டிஜிபியும் ஏடிஜிபியும் பார்த்துட்டு இருக்கிறது கம்ப்ளைண்ட்ஸ் என்ன அது ஆச்சு அதை பற்றி கேட்குறதுக்காக நான் போயிருந்தேன் இவ்வளோ நாங்கள் வந்து பெண்கள் பாதுகா பெண்களை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் வேலை செய்யும்போது என்னை பற்றி ஒருத்தர் இவ்வளோ அவதூறுமாக பேசும்போது அது வந்து தெரியாத மாதிரி போனால் போது நான் விட்டுட்டா அது வந்து பொது பெண்களுக்கு நீங்களே உங்களுக்காக சண்டை போடலைன்னா எங்களுக்காக நீங்கள் எப்படி உங்களால் நிற்க முடியும் சண்டை போட முடியும்னா ஒரு சந்தேகம் வரும் ஒரு பெண் பற்றி இவ்வளோ தரைகுறையாக இழவாக பேசுறதுக்கு யாருக்குமே அனுமதி கிடையாது யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது யார் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆம்பளைங்களுக்கு வந்து உரிமை கொடுத்தா பெண்களை வந்து அவ்வளோ அவதூறுமாக பேசுகிறதுக்கு பர்த் ரைட் நினச்சிட்டு இருக்காங்க நான் ஆம்பளை அதனால தான் நான் பெண்கள் பற்றி வந்து தவறாக பேசுவேன்னா இவங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா இன்றைக்கி நான் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்கறது காரணம் வந்து குஷ்பு தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் தாக்கியிருக்காங்கிறதும் உட்காக இல்லையே நம்ம நாட்டில் இருக்கிற அத்தனை பெண்களுக்காக நான் இன்னைக்கு உட்காந்து பேசுகிறேன் குஷ்புக்கு இது கதின்னா ரோட்டில் போகிற ஒரு பொது பெண்ணுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள் அவங்க எவ்வளோ ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க ஒரு உதாரணமாக இருக்கணும் இன்னைக்கு குஷ்புன்னுக்கு பேசுகிறானா நிச்சயமாக நாளைக்கு எங்களால் பேச முடியும் எங்களுக்கு அந்த தைரியம் வரணும்னா எந்த ஆம்பளைக்கும் எந்த தகுதி கிடையாது ஒரு பெண் பற்றி இழவாக பேசுறதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ரீதியாக நீங்கள் வந்து உங்களுக்கு ஐடியாலஜி ரீதியாக உங்களுக்கு எதிர்ப்பு தெரிய வைக்கணும்னா நீங்கள் அதுக்கு பதில் கொடுங்க நான் ஒரு பாஜக உறுப்பினராக நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டால் உங்களால் முடிஞ்சால் அதுக்கு பதில் கொடுங்க ஆனால் உங்க உங்கள் கிட்டே அதுக்கு பதில் இல்லை அது எல்லாரும் அந்த பயத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் சொல்கிறோன்னா அதில் எல்லாரையும் பயந்துட்டு உக்காந்துட்டுருக்காங்க எங்கேயோ செந்தில் பாலாஜி நம்மளை பற்றி போட்டு கொடுத்துருவாரோ அதனால்தான் இப்படி வந்து வேறு வழி இல்லைன்னா பெண்களை தாக்குறது நீ யார் பெண்களை பற்றி இழிவாக பேசுறதுக்கு இதே மனிதர் வந்து இவ்வளோ பே கேவலமாக பேசும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற பொம்மைங்க பொம்பளைங்க நினச்சி பாருங்கள் உன்ன மாதிரி ஒரு ஆம்பளை வச்சுட்டு கேவலமான தரைக்குறையாக மூணாவது தரத்தில் இருக்கிற ஆம்பளை வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க உங்கள் பெற்ற தாய் உங்கள் மனைவி உங்கள் மகள் உங்கள் பேரை பேத்திங்க உங்க இருக்கிறத எல்லாரும் வந்து நினச்சி பாருங்கள் எப்படிப்பட்ட ஆம்பளை நீங்கள் வந்து வாழ்ந்துட்டு இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாடல் எனக்கு சந்தேகம் வருது இந்த மாதிரி பேச்சாளர் இவங்களே வந்து தீனி போட்டு வளர்க்குறாங்க ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் மேற்கொண்டு சொல்றீங்க எல்லாரும் கதவுக்கு பின்னாடி இந்த மாதிரி பேச்சு பார்த்துட்டு உட்கார்ந்து சிரிச்சிட்டு ரசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அதனால தான் தீனி போட்டுத வளர்க்குறாங்க அதனால தான் இவங்களுக்கு இவ்வளோ பேசுறதுக்கு தைரியம் வருது நாளைக்கு உங்க குடும்பத்துல இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல யாராவது அது இப்படி பேசட்டும் எங் உங்களை பார்த்துட்டு பேசட்டும் வர் வந்துருவாங்க வாசல்ல கழு தூக்கி வீசுறதுக்கு கோஷம் போடுறதுக்கு எங்கே இருந்தாலும் புடவை பிடிச்சி இழுக்கிறதுக்கு பார்த்துருக்கேன் நடந்திருக்கு அனுபவப்பட்டிருக்கேன் தான் சொல்கிறேன் திராவிட முன்னேற்ற கழகம் இதோடு நிறுத்தணும் என்னை பற்றி மட்டும் இல்லை எந்த ஒரு பெண்கள் பற்றி தவறாக அவதூறமாக பேசினா ஒரு மகளிர் ஆணையருடைய உறுப்பினராக யார் எங்கே பேசினாலும் நான் ஆக்ஷன் எடுப்பேன் இன்னொன்று நான் நேராகவே இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு நான் சொல்கிறேன் உங்கள் பதில் தான் உங்களுடைய வார்த்தைகள் தான் குஷ்புவை செண்டி பார்க்காதீங்க திருப்பி அடைச்சா தாங்க மாட்டீங்க குஷ்புவை செண்டி பார்க்காதீங்க என்னை பற்றி எல்லாருக்கும் தெரியும் குஷ்பு தானே போனால் போதும் இன்னைக்கு பேசுவா நாளைக்கு மறந்துடுவா குஷ்பு மறக்க மாட்டான் மன்னிச்சிருவா ஆனால் மறக்கிற புத்தி குஷ்புக்கு கிடையாது ஸ்டாலின் அவர்களை உங்கள் கட்சியில் அத்தனை பேரும் திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும் இல்லை இங்கே இருக்கிற அத்தனை பேர்கிட்ட நான் சொல்கிறேன் குஷ்புவை சிண்டி பார்க்காதீங்க அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் குறிப்பாக நான் சொல்லணும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த மெசேஜ் இந்த தகவல் நேராக போட்டோம் அவர் கண்ணு பார்த்து பேசக்கூடிய தைரியம் எனக்கு இருக்கு உங்க கட்சியில சேரும்போது உங்க தந்தை முன்னாள் முதலமைச்சர் மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் என்கிட்ட சொன்ன விஷயம் மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்கு அது எப்போவுமே பார்த்துக்குங்க உங்கள் கட்சியிலேருந்து இன்றைக்கி பொம்பளைங்க பார்த்துட்டு இவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க ஸ்டாலின் அவர்களே நீங்கள் அதை ரசிச்சிட்ருக்கீங்க உங்கள் கட்சியில் இருக்கிற அத்தனை பேர் உட்காந்து ரசிட்டுருக்காங்க இதோட நிறுத்துங்க இதுக்கப்புறம் குஷ்பு பதில் கொடுத்தா உங்களால் தாங்க முடியாது மறுபடியும் சொல்கிறேன் குஷ்புவை சிண்டி பார்க்காதீங்க அடிக்கிற தைரியம் எனக்கு இருக்குது உங்கள் மாதிரி பின்னாடி பத்து பேர் வர மாட்டாங்க நான் வருத்தி போதும் உங்களுக்கு வேற ஏதாவது கேள்வி இருக்காரு லீகல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு இவங்களோட பெரிய ஆள் கிடையாது திமுக காரங்க தைரியம் இருந்தால் கட்சியிலேருந்து நீக்க சொல்லுங்கள் மறுபடியும் தீனி போட்டு வளர்க்க வேண்டாம்னா சொல்லுங்கள் ஏன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்டு இந்த மாதிரி பேச்சாளர்கள் பார்த்துட்டு ரசிக்கிறாங்க கதவுக்கு பின்னாடி நான் சொன்ன மாதிரி கதவுக்கு பின்னாடி இதே நியூஸ் பார்த்துட்டு ரசிக்கிறாங்க சிரிக்கிறாங்க ஸோ இதெல்லாம் நிறுத்த சொல்லுங்கள் உங்கள் கட்சியிலேருந்து இ இந்த ஆளே வந்து நிறுத்தினாங்கல்ல சஸ்பெண்ட் பண்ணாங்கல்ல அப்புறம் மூணு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் வந்து கட்சியில் சேர்த்துட்டீங்க ஏன் ஏன்னால் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ரசிக்கிறாங்க இருக்கட்டும் பத்து பேர் இந்த மாதிரி நம்ம தீனி போட்டு வளர்க்கட்டும் ஏன்னால் பொம்பளைங்க பற்றி பதில் கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு எதுவுமே இல்லை இன்றைக்கி செந்தில் பாலாஜி பற்றி பேசுனதுனால இவ்வளோ இருக்குதுல்ல இன்றைக்கி ஒருத்தர் கேவலமாக பேசுனதாலே உங்களை எல்லோரும் கூப்பிட்டு கேட்டுகிட்டு இருக்கேன் பாருங்கள் செந்தில் பாலாஜிலேருந்து திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி தீனி போட்டு வளர்க்குறாங்க

என்சிடபிள்யூனில் வரட்டும் அதுக்கப்புறம் எங்க அடிக்கணும்னு வலிக்கும் அங்கே அடிப்போம் யார் இருந்தாலும் எனக்கு நல்லாவே தெரியும் இந்த கேள்வி வரும் யார் இருந்தாலும் இந்த இடத்துல உங்க முன்னாடி உட்காரும் போது எந்த கட்சி இருந்தாலும் சரி எந்த ஆம்பளை இருந்தாலும் சரி எந்த பொம்பளை பத்தி கேவலமாக பேசுறதுக்கு அவங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது நாங்க உரிமை கொடுக்கல பெத்த தகவனுக்கு உரிமை கொடுக்கல கட்டின புருஷனுக்கு உரிமை கொடுக்கலன்னா பொது ரோட்ல போயிட்டு இருக்க எந்த ஆம்பளைக்கு ஒரு பொம்பளை பார்த்துட்டு அசிங்கமா பேசுறதுக்கு உரிமை கிடையாது உன் வீட்டுல இருக்க ஆம்பளை நீங்க கட்சியில கேளுங்க இந்த இடத்துல நான் கட்சி ரீதியாக பேசலை இந்த இடத்துல ஒரு பொம்பளையாக நான் சொல்றேன் எங்க அது கட்சி ரீதியாக சொன்னேன்னு நானு கட்சி ரீதியாக பேசல ஒரு பெண்ணாக சொல்றேன் எந்த ஆம்பளைக்கு ஒரு பெண்ணை பற்றி பார்த்தா அவதூறுமாக கேவலமாக பேசுறதுக்கு உரிமை கிடையாது அந்த நேரத்தில் நாலு பேர் கை தட்டுவாங்க சிரிப்பாங்க அதுக்காக நீங்கள் அசிங்கமாக பேசுவீங்க ஆனா எங்குமே பொம்பளைங்க வந்த உங்களை பேசுறதுல என்ன நாகரிகம் என்னன்னு எங்களுக்கு தெரியும் தாய் நாங்க யாருமே விரும்பல யார் ஒரு பொம்பளை பத்தி அசிங்கமா பேசுறாங்களோ உங்க தாயோட நீங்க அசிங்கப்படுத்துறீங்க அதுதான் நான் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தாய் தந்தை எல்லாமே கலைஞர் இப்படி மூணாவது தரமாக பேச்சு இருக்கும் போது நீங்க அந்த அந்த மாதிரி ஒரு தலைவர் கலைஞருங்கிறது ஒரு தலைவர் இருக்காரு அவரை அசிங்கப்படுத்துறீங்க அது தெரியாம இவங்க ரசிச்சிட்டு இருக்காங்க உட்காந்துட்டு பிரச்சனையும் எங்கேயுமே கிடையாது இந்த மாதிரி நாலு ஆம்பளைங்க உட்காந்துட்டு பெண்கள் வந்து முன்னாடி முன்னாடி வந்துடக்கூடாது நமக்கு எதிராக பேசக்கூடாது பார்க்குறாங்க பாருங்க இன்னைக்கு வந்து முதலமைச்சர் நேரடியாக பார்த்துட்டு எச்சரிக்கை கொடுக்குற பாருங்க நாளைக்கு என் வாசல் வந்து பத்து பேர் கல் தூக்கி வீசினாலும் எனக்கு தெரியும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது இதே திமுகலேருந்து என் வீட்டு வாசலில் வந்து கல் தூக்கி வீசினாங்கன்னா அதை நான் அனுபவப்பட்டிருக்கேன் எனக்கு அது பெரிய விஷயமே கிடையாது வரட்டும் எப்படி சந்திக்கணும்னு நான் பார்த்துக்குறேன் எல்லா கட்சியிலும் இருக்குங்க அதுதான் சொல்கிறேன் இந்த கட்சி ரீதியாக பார்க்காதீங்க எந்த கட்சியில பேசுனாங்க அந்த கட்சியில பேசலையா உடனே வந்து எடுத்து போடாதீங்க கேக்கு எல்லா ஆம்பளைங்க கிட்ட நான் கேட்குற கேள்வி தான் உங்களுக்கு பெண்களை இழிவாக பேசுறதுக்கு யார் உரிமை கொடுத்தா அது மட்டும் தான் நான் கேட்குறேன் ஏன்னா இந்த மாதிரி கேளுமா பேசும்போது நீங்கள் வந்து அந்த பெண் ஒரு வீட்டின் மகாலட்சுமி குத்துவிளக்க ஏற்றுறதுக்கு வந்தவன் அவ நீங்கள் பார்க்குறதில்ல ஒரு தாய் நான் பார்க்கறது இல்லை மகள்கள் இருக்காங்க நான் பார்க்குறதில்ல ஒரு மனைவி நான் பார்க்கறது இல்லை மகள் நான் பார்க்குறதில்ல மருமகள் நான் பார்க்குறது இல்லை மனைவி நான் பார்க்குறதில்ல எதுவுமே பார்க்கறது இல்லை ஏன் ஒரு பெண்ணை இவ்வளோ இவ்வளோ வாங்க போயிட்டா அவங்களுக்கு யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசுவாங்கண்ணே நான் இன்னைக்கு உட்காந்து பேசுகிறது எனக்காக பேசலை நான் நான் வந்து ஒவ்வொரு பெண்காக பேசுகிறேன் யாருக்குமே ஒரு பெண் பார்த்து இழிவாக பேசுகிறதுக்கு தைரியம் வரக்கூடாது வந்தால் திருப்பி அடிப்போம் அது இங்கே உட்காந்துட்டு எல்லா பெண்களுக்கும் நான் சொல்கிறேன் நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டாம் நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு பிரச்சனைனா நாங்கள் இருக்கோம் நான் இருக்கேன் உட்காந்து அடிப்பேன் அடிக்கிற தைரியம் எனக்கு இருக்குது சண்டை போடுற தைரியம் இருக்குது யார் நம்பி நான் தமிழ்நாட்டுக்கு வரல என் திறமை மட்டும் நம்பி வந்திருக்கேன் நான் என் திறமை நம்பி மட்டும் வளர்ந்து இந்த இடத்துல இருக்கேன் நான் என்னை சிண்டி பார்க்க வேண்டாம் எந்த பெண் பற்றி இதுக்கப்புறம் யாராவது எந்த இடத்துல இருந்தாலும் சரி ஒரு பெண் இழிவாக பேசினீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அது மட்டும் தான் உறுதி சூமோட்டோ நாங்கள் எடுக்க போகிறோம் இப்போ வரும்போது தான் ஃபோன் வந்தது சூமோட்டோ எடுக்க போகிறோம் நாங்கள் நேரம் என்சி டபிள்யூ மாநில தலைவர் எங்கிட்ட பேசினாரு என் பக்கமாக இருக்கோம் உங்கள் பக்கமாக நாங்கள் இருக்கோம் நீங்கள் என்ன ஆக்ஷன் வேணாலும் எடுங்கன்னு மாநில தலைவர் எங்கிட்ட சொல்லியிருக்கிறாரு மறுபடி மறுபடியும் சொல்கிறேன் இது கட்சி ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து பாஜக உறுப்பினர் பற்றி கேவலமாக பேசியிருக்காங்கிறது கிடையாது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு பெண்ணை பற்றி அசிங்கமாக பேசியிருக்கிறாரு எவ்வளோ கேவலமான வார்த்தைகள் பயன்படுத்திருக்காரு மேடையில் யார் உரிமை கொடுத்தது உங்க வீட்டில் இருக்கிற அம்மா பத்தி இவ்வளவு கேவலமா பேசுவீங்களா இதே அவங்க பாஷால அந்த தான் அவங்களுக்கு புரியும்னா அந்த பாஷையில என்னால கேள்வி கேட்க முடியும் ஆனா நான் அந்த பாஷால அவங்களுக்கு புரிகிற பாஷால நான் கேள்வி கேட்டேன்னா என் அம்மாவை நான் அசிங்கப்படுத்த மாதிரி இருக்கும் என் அம்மாவை அசிங்கப்படுத்த நான் விரும்பல என்னுடைய வளர்ப்பு நான் வந்து அசிங்கப்படுத்த விரும்பல அவ்வளோதான் நான் சொல்வேன் வேற இடம் இருந்தா செர்பால் அடிச்சிருப்பேன் செர்பால் அடிக்கிறது தைரியம் எனக்கு இருக்கு பல பேர் வாங்கியிருக்காங்க

முட்டிக்கு முட்டி தட்டினாத புத்தி வரும் இல்ல அது வரைக்கும் புத்தி வராது இது இப்போ நீங்க வழக்கு நம்ம வழக்கு கண்டிப்பாக கொடுப்பேன் கண்டிப்பா என்சிடபிள்யூலே நான் வரோம் என்ன கூப்பிடுவாங்க கண்டிப்பாக கொடுப்பேன் பொதுவாக பெண்களுக்கு ஏன் தானா முன் வந்து வழக்கு பதிவு ஷூ மூட்டை எடுக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து சில கேஸை ஷூ எடுக்க முடியும் நீங்கள் வந்து ஒரு ஷூ எடுக்கும்போது அந்த கம்ப்ளைண்ட் நாங்கள் கொடுக்கும்போது சில நேரத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தயங்குவாங்க மூணு வர மாட்டாங்க ஸோ எல்லா கம்ப்ளைண்ட்ஸும் எங்களால் எடுத்துக்க முடியாது கம்ப்ளைண்ட் வரும்போது தான் நாங்கள் எடுப்போம் ஆனால் ஷூமோட்டோ எடுக்கும்போது சில நேரத்தில் பாதிக்கப்பட்டு வந்து பின் வாங்கிடுறாங்க பின் வாங்கும்போது எங்களால் என்ன பண்ண முடியும் அது வந்து சுப்ரீம் கோர்ட் இருக்குது சுப்ரீம் கோர்ட்ல இருக்கும் போது சுப்ரீம் கோர்ட்ல இருக்கும் போது எங்களால தலையிட முடியாது சுப்ரீம் கோர்ட்ல இருக்கும் போது எங்களால தடை தடையிட முடியாது அதுதான் நான் எல்லார்கிட்ட சொல்றது முதல்ல என்சிடபிள்யூ உடைய ரூல்ஸ் படி என்ன செய்யணும் அது மட்டும் கேளுங்க ரூல்ஸ் பார்க்காம நீங்க வந்து உடனே ஏன் ஆக்ஷன் எடுக்கலாம் வரும் ரூல்ஸ் என்ன இருக்கும் முதல்ல தயவு செஞ்சு அதை படிச்சுட்டு அப்புறம் கேள்வி கேளுங்க கேள்வி கேட்டா பதில் சொல்றதுக்கு பக்கில் பாருங்க இந்த மாதிரி தரங்கட்டு மனுஷங்களுக்கு கேள்வி கேட்டாக்கா அது கேள்விக்கு பதில் கொடுக்கறதுக்கு வக்கில்லை பதில் கொடுக்க முடியாது என உண்மைதான் பேசியிருக்கோம் தான் இந்த மாதிரி தரைக்குறையா பேசுறது அதுதான் சொல்கிறேன் குஷ்புனா போனா போதுனா இருக்கிறாங்க எங்கே அடிக்கணும் அப்போ அடித்தாதான் இவங்களுக்கு புத்தி வரும் அதான் சொல்கிறேன் இது வந்து முதலமைச்சர் அவங்களுக்கு தீனி போட்டு வளர்க்குற கட்சி இது கலைஞர் இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது இதுதான் ஸ்டாலின் அடிப்படையில் இருக்கிறது புது திராவிட மாடல் அவங்களுக்கு இது புது திராவிட மாடல்ல இந்த மாதிரி தீனி போட்டு பெண்களை பத்தி இழிவாக கேவலமாக பேசக்கூடிய ஆளுங்க காசு கொடுத்து தீனி போட்டு வளர்க்கறாங்க இதுதான் நான் முதலமைச்சர் பார்த்து கேள்வி கேட்கிறேன் உங்க கட்சியில இருக்கிறவங்க யாராவது இல்ல வேற கட்சியில இருக்கிறவங்க யாராவது வந்து உங்க குடும்பத்துல இருக்கிற ஒரு பெண் பத்தி இப்படி அவதூறுமா பேசினா நீங்க சும்மா இருப்பீங்களான்னு கேக்குறேன் கம்ப்ளைண்ட் என்ன கொடுக்கணும் அதை நாளைக்கு கொடுத்துருவேன் இந்த பா இந்த பாதிப்பு வந்து உங்கள் முன்னாடி உட்காந்து நான் பேசிட்டு யாராவது இது வரைக்கும் தமிழகத்தில் நான் தமிழ்நாட்டுக்கு வந்து முப்பத்தி ஏழு வருஷம் ஆகுது இத்தனை வருஷத்தில் யாராவது இவ்வளோ கோபமாக இவ்வளோ அப்செட்டாக நான் பேசுறது யாராவது பார்த்துருக்கீங்களா நீங்கள் எல்லாரும் என்ன இவ்வளோ வருஷமாக பார்த்துட்டு இருக்கீங்க இன்னைக்கு குஷ்பு இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கானா இதுக்கப்புறம் குஷ்பு சும்மா இருக்க மாட்டானா அர்த்தம் இனிமே செண்டி பாருங்க என்ன அப்போ எங்கே அடிக்கணும்னு எனக்கு தெரியும் நேராகவே அடிப்பேன் யார் அதான் சொல்கிறேன் யாரை நம்பி நான் வரல என்னை சென்டி பார்க்க வேண்டாதான் நான் சொல்கிறேன் என்ன செண்டி எனக்கு ஒரு பெண்ணுக்கு இருக்கிறத தைரியம் உலகத்தில் வேறு யாருக்குமே கிடையாது அது ஒரு பெண்ணாக என்னை செண்டி பார்க்காதீங்க அவ்வளோ தான் நான் சொல்ல வரேன் அது அப்போது ஆனால் அதுக்கப்புறம் மறுபடியும் இவர் பேசுகிறாருல்ல அப்போ ஒருத்தன் தெரிய வச்சாங்க யாராவது தெருக்கும் வந்தாங்களா இம்ம திராவிட முன்னேற்றக் கழகத்திலேருந்து யாராவது மன்னிப்பு கேட்டாங்களா யாருமே எங்கேயாவது எங்கேயாவது ரெண்டு வரி மன்னிப்பு கட்சி சார்பாக ஒருத்தர் அப்படி பேசியிருக்காங்கன்னு சொன்னாங்களா இல்லை முதலமைச்சர் வந்து யாராவது இனிமேல் பேச ஒரு வார்த்தை விட்டாரா உடனே இந்த கட்சியில் இது பேசலையே அந்த கட்சியில் பேசலையா நான் கேள்வி ஒன்று தான் ஒரு பெண்ணை பார்த்து அவதூறுமாக கேவலமாக இழிவாக பேசுறதுக்கு யார் உங்களுக்கு உரிமை கொடுத்தா நான் கேட்குறேன் யாரு நீங்க உட்காந்து நீங்க வந்து திணி போடுறீங்களே போய் பேசு திணி போடுறீங்களே அவனை சஸ்பெண்ட் பண்ணுவேன் ஏன் மறுபடியும் ஏத்துனீங்க ஏன் கட்சியில சேர்த்தீங்க அவனை யார் முதலமைச்சர் பொறுப்பு இருக்காருன்னு நான் சொல்லல தீனி போட்டு வளர்க்குறீங்க தான் நான் சொல்றேன் முதலமைச்சர் போய் நீ போய் இப்படி பேசினா சொல்லியிருப்பாருன்னு நான் சொல்லல ஆனா உங்க கட்சியில ஒருத்தர் பேசும்போது வந்து திட்டுறீங்களா இல்ல திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக யாராவது எங்கிட்ட பேசுறீங்களா இல்ல எங்கேயாவது உங்க முறுசொலியில எங்கேயாவது மன்னிப்பு கேட்குறீங்களா எதுவுமே இல்லை அதான் சொன்னேன் கலைஞர் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இப்போ ஸ்டாலின் அடிப்படையில் இருக்கிறது புது திராவிட கழகத்துக்கு வித்தியாசம் பாருங்க இதுதான் புதுசா திராவிடன் மாடல் திராவிடன் மாடல் ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருக்காங்கல்ல இதுதான் திராவிட மாடல் என்னே இவ்வளவு இளமாக பேசும்போது பொது பெண்களை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து பூங்கதைக்கு என்ன நடந்தது யாராலையும் மறக்க முடியாது சரிங்களா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்க உங்க கட்சி சார்பாக உங்க கட்சி பெண் அமைச்சருக்கு எந்த கதி இருந்தது யாராலையும் மறக்கல மறக்க முடியாது கண்டிப்பாக தகவல் வந்திருக்கு நேற்று வந்து நான் வந்து ஸ்டேட் கமிஷன் ஆஃப் உமன் போய் பார்த்துருக்கேன் குமாரி விஜயகுமார் அவர்களே நேற்று போய் சந்திச்சிருக்கேன் இந்த விஷயமா நான் பேசியிருக்கேன் நிச்சயமாக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணும் தப்பு எந்த பக்கம் இருக்கு அந்த நடவடிக்கையை எடுங்கன்னு நான் இங்கே இல்லை சொல்லலை ஆனால் ஒரு பெண் தாக்கப்பட்டிருக்கா அதில் யாராலும் மறக்க முடியாது அவளுக்கு அடிபட்டிருக்கு அவள் மார்பிலே வயிற்றுல இருக்கிறத அடி மார்க் வந்து காமிச்சிருக்கா சரிங்களா இது என்ன ஆக்ஷன் எடுக்கணும் நாங்கள் எழுப்போம் போலீஸ்காரங்க அவங்க முறையில் நீங்கள் வந்து ரீதியாக என்ன ஆக்ஷன் எடுக்கணும் யார் மேல தப்பு இருக்கு தவறு இருக்கு அந்த ஆக்ஷன் நீங்க எடுங்க யாருமே வேண்டாம் சொல்லல ஆனா ஒரு பெண்ணுக்கு பிரச்சனைனா நான் நிப்பேன் நான் நிப்பேன் குடும்ப பிரச்சனைனா ஒரு பெண் மேல அடிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த தர ரைட்ஸ் கிடையாது அவளை வயிற்றுல உதைக்கிறதுக்கும் மார்புல உதைக்கிறதுக்கும் உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது சரிங்களா பெண்கள் வந்து இழுவாக பேசுறதும் பெண்களை வந்து பார்த்து ஒரு ஆப்ஜெக்டிஃபை பண்றதும் இல்லை பெண் வந்து என்னுடைய ப்ராப்பர்ட்டி நான் எப்படி வேணாலும் ட்ரீட் பண்ணுவேன் அப்படி பண்ண வேண்டாம் உன் வீட்டு பெண்ணை நீ எப்படி பாத்துக்கணும்னு ஆசைப்படுறியோ அதே மாதிரி குடும்பத்துல மட்டும் இல்ல வெளியில இருக்கிறத எல்லா பெண்ண்களை அப்படி பாக்குறதை ஆரம்பிக்கணும் இது யாரால கேள்வி கேட்க முடியும்னா கேள்வி நான் கேட்பேன் நான் மறுபடியும் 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 உங்க எல்லார்கிட்டயும் கேட்கறேன் கேள்வி கேக்குறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு யோசிச்சு கேள்வி கேளுங்க நான் இங்க உட்கார்ந்து பேசுறது வந்து கட்சி ரீதியாக உட்கார்ல எந்த இடம் இருந்தாலும் பெண்களை வந்து தெளி கேவலமாகப்படுத்தி பேசுனீங்கன்னா நான் ஆக்ஷன் எடுப்பேன் நிச்சயமாக போவேன் எனக்கு வர்றது இவங்க அப்படி பேசலியா உங்கள் கட்சியில் இப்படி பேசலியா காங்கிரஸில் இப்படி பேசலியா இந்த கட்சியில் இப்படி பேசலியான்னா எல்லாருக்கும் சொல்கிறேன் பெண்களை கேவலவாக பேசுறது நிறுத்துங்க இன்னைக்கு நான் எழுந்திரிச்சு கோந்தளித்து போய் இங்கே உட்காந்துட்டுருக்கேன் சவால் விடுறேன் நேராகவே முதலமைச்சர் பார்த்து சவாலை விடுற அளவுக்கு தைரியம் எனக்கு இருக்குது நிறைய பெண்களுக்கு அந்த தைரியம் இருக்காது ஆனால் அவங்களுக்காக பேசுறதுக்கு நான் இங்கே இருக்கேன் தயவு செஞ்சு யூ டோன்ட் ஹாவ் டு டாலரேட் யார் எதை சொன்னாலும் நீங்கள் வந்து அமைதியாக போகணும்னா அவசியமே கிடையாது சரிங்களா சாதிக்கிறதுக்கு நீங்கள் எந்த தொழில் இது அரசியல் மட்டும் இல்லை எந்த தொழில் இருந்தாலும் சாதிக்கிறதுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க உங்கள் சாதனை தான் உங்களை பற்றி பேசணும் ஒருத்தன் இப்படி கேவலமாக பேசுனான்னா போனால் போதும்னா விட்டதுனால தான் இப்படி நடக்குது வழியோடு உட்காந்துட்டு நான் இன்னைக்கு இங்க உட்காந்து பேசலன்னா என் மகளுக்கு நான் என்ன வந்து ஒரு முன்ன இருக்க முடியும் சொல்லுங்க நாளைக்கு என் மகள்கள் என்னை பார்த்து சொல்லுவாங்க உங்களை பத்தி ஒருத்தன் மேடையில இவ்வளவு இவ்வளோ பேசும் பேசும்போது நீங்க பேசாம இருந்தீங்க அம்மா ஏன் இருந்தீங்க நாளைக்கு அவங்கள பார்த்துட்டு யாராவது கேவலமா பேசுனாங்கன்னா அவங்களுக்கு தைரியம் வராது திருப்பி பதில் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு நான் இங்க உட்காந்து பேசுகிறேன்னா என் மகள்களுக்காக பேசுறேன் இருக்கிற பெண்களுக்காக பேசுறேன் என் அம்மாக்காக பேசுறேன் என் அம்மா என்னை வந்து பாலம் மட்டும் இல்லை தைரியம் ஊத்தி வளர்த்தாங்க உனக்காக நீ போராடணும் எந்த ஆம்ளை நம்பி இருக்காது உனக்காக நீ போராடணும் உனக்கு அநியாயம் நடந்தா நீ கேள்வி என் அம்மா சொல்லி வளர்த்தாங்க இதே நான் என் பசங்க கிட்ட சொல்ல விரும்புல குஷ்பு மட்டும் சென்டி பார்க்க வேண்டாம் அது பற்றி நீங்க என்ன கவலைப்படுறீங்க யூடியூப்ல போடுறாங்கன்னா அவனுக்கு வந்து காசு சம்பாதிக்கிறான் அவன் போடுவான் பேசினவங்களுக்கு புத்தி எங்க போச்சு ஒரு தாய்க்கு பிறந்தவன் தானே அவன் உள்ளதான